வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மதுக்கரை நாச்சிபாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1000ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய பெட்ரூம் சைஸ் 10க்கு 16 அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் 10க்கு 8 சைஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 45 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.